இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண் தொழில் முனைவர்கள் அவங்க சார்ந்த தொழிலை மேம்படுத்துவதற்காக, அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவதற்காக பல வகையில் முயற்சி பண்ணுறாங்க. அந்த மாதிரி தாங்க நானே இந்த மாதிரி ஒரு மேடை ஏறி பாஸ் பேசுகிறது இதன் முதல் முறை அப்படின்னு சொல்கிறாங்க திருமதி செல்வி. என்னுடைய மாமனார் வந்துட்டு ஒரு நாற்பது வருடத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த இந்த அப்பளம் தொழில் வந்துட்டு கடந்த ஒரு இருபது வருடமாக ஸ்ரீ காயத்ரி தேவி அப்பளம்ன்ற பேரில் மதுரையில் உள்ள சிந்தாமணியில் நாங்கள் தயாரித்து கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த அப்பளத்தில் இன்றைக்கி பல வகையான வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்கிறது. இதெல்லாம் வந்து சிறப்பான முறையில் நாங்கள் வந்து பேக்கிங் செஞ்சு பிராண்டிங் பண்ணி எங்களுடைய ப்ராடக்ட் காஷ்மீர்லேருந்து பல பகுதியில் இந்தியாவில் சப்ளை ஆகிட்டு இருக்கிறது, வெளிநாடுகளுக்கும் போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு என்னோடய மருமக வந்துட்டு பார்த்திங்கன்னா மசாலா தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ மருமக தான் எனக்கு வந்து இந்த இடத்துல கூட்டு வந்து பேச வைக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேசி பழக்கம் இல்லை அப்படின்றதையும் இங்கே சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய மருமகளுடைய பெயர் கூட செல்வி. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேஜிஏ அப்படின்ற பிராண்ட் நேமில் மசாலா பொருட்கள் பல வகையான ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அவங்க தயாரிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த ப்ராடக்ட்லாம் என்னன்றதையும் இதில் லிஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க. அதனால் இதில் வந்து white labelling அவைலபிள் இருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம்னா தாராளமாக இதை எடுத்து நீங்கள் செய்யலாம் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த காணொலி முழுமையை பார்க்குறப்போ பல தகவல்கள் உங்களுக்கே தெரிய வரும். என்னோடய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். உங்களுக்கும் இதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா தாராளமாக பண்ண முடியுங்க. இப்போ நம்முடைய இருபத்தி ஒன்பதாவது பிஸ்னஸ் கனெக்ட் வந்துட்டு கோவை மாநகரிலே நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸை சிறப்பாக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். ஏற்கனவே நம்முடைய நிகழ்வில் கலந்துக்கிட்ட பல நண்பர்களுக்கு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றமும், அதே நேரத்தில் புதுசாக ஒரு தொழிலை தொடங்கணும், எனக்கு ஒரு ஐடியா வேணும் அப்படின்னு வரக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பும் கிடைத்து அவங்களும் அமைத்திருக்கிறாங்க அப்படின்ற பல விஷயங்கள் நம்முடைய டெஸ்டிமோனியை பேசுகிறது. அதனால் எங்களுடைய நிகழ்ச்சி பற்றின விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படி டைப் பண்ணால் நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புகிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. வாங்க இணைந்து பயணப்படுவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்வி. அப்பளத்துக்கு ரொம்ப ஃபேமஸே மதுரை சிந்தாமணி தான். நாங்கள் அந்த சிந்தாமணியிலேருந்து வர்றோம். எங்களோட பாரம்பரிய தொழிலே அப்பளம் தான். நாற்பது வருஷமாக இந்த அப்பள தொழிலில் இருக்காங்க எங்கள் மாமனார். எங்கள் மாமனார் வழியில் நாங்கள் இருபது வருஷமாக அந்த அப்பள தொழிலை பண்ணிகிட்ருக்கோம். அவங்க ஒரு இருபது வருஷமாக வந்து ஜாப் ஒர்க் மாதிரி வெளியில் நேம் போட்டுறவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அடுத்து வந்து இந்த இருபது வருஷமாக நேம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸ்ரீ காயத்ரி தேவி அப்பளம்னு. அதனால் அப்பளம் வந்து எங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக வந்து எங்களால் கொடுக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்பளத்தில் வந்து நிறையா வெரைட்டிஸ் எங்களால் பண்ணித்தர முடியும். சைஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா three point five inches, four inches, five inches, six இன்ச்சஸ்னு கல்யாண அப்பளம் வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம் சார். அப்பளத்தில் வந்து நாங்கள் ஜீரகம் அப்பளம், மசாலா அப்பளம், இப்போ நிறைய வந்துருச்சு சார். புதினா அப்பளம், தக்காளி அப்பளம், என்ன கேட்குறாங்களோ அந்த வெரைட்டிஸில் எங்களால் போட்டு கொடுக்க முடியும். எங்களால் வந்து ஒரு பத்து கிலோ அப்பளம் கேட்குறவங்களுக்கும் சரி, பத்து டன் கேட்குறவங்களுக்கும் சரி எங்களால் கொடுக்க முடியும். நல்ல முறையில் செஞ்சு தர முடியும்.
இந்த பகுதிக்கெல்லாம் போகுது இப்போ அதை சொல்லுங்க.
இப்போ சார் மொத மொத எங்கிட்ட இந்த கேள்வி கேட்டப்ப நான் சொன்னேன், சார் ஜம்மு காஷ்மீர் போகுது சார்னு. அப்போ டைரெக்டாக ஜம்மு காஷ்மீர் தான் போதா, உங்களுக்கு இங்கெல்லாம் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டார். இங்கெல்லாம் கொண்டு வர்றதுக்கு தான் நாங்கள் மொத மொதல் வெளியில் வந்திருக்கோம். இன்றைக்கி தான் நான் மேடை ஏறி பேசுகிறேன். இப்போ தான் வந்து இதுவுமே மருமக மூலியமாக தான் நான் வெளியில் வந்திருக்கேன். அவங்க தான் வெளியில் வாங்கத்த, இன்னும் எவ்வளோ நாளைக்கு உள்ளே இருப்பீங்க, வாங்க நம்ம வெளியில் போய் கலக்குவோம் அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபா இருந்தால் போதும், நம்மகிட்ட அப்பளம் வாங்கி நீங்கள் சின்ன லெவல்லேருந்து பண்ண ஆரம்பிக்கலாம். அதே லட்சம் பல லட்சங்கள் கொடுத்து பெரிய லெவல்லையும் பண்ணலாம். எல்லாத்துக்கும் நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். அப்பளம் நம்ம நம்மளே தயார் பண்ணுறதுனால நம்ம நிறைய எவ்வளோ நாளும் தயார் பண்ணி நல்ல முறையில் கொடுக்க முடியுன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன். எக்ஸ்பைரி டேட் நாங்கள் வந்து அந்த லேபிளே வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கொடுக்குறோம். சிக்ஸ் மந்த்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஹோட்டல் விசேஷ ஆர்டர்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் ஆர்டர் எடுக்கிறோம். கேட்ரிங் ஆர்ட்ரு, அந்த கல்யாண அப்பளம்னு பொண்ணு மாப்பிள்ளை பேர் போடுறது, வாழ்க வளமுடன் பேர் போடுறது, இந்த மாதிரி நீங்கள் என்ன கொடுத்தாலும் அதை நாங்கள் பிரிண்ட் பண்ணி போட்டு தர முடியும். உங்களுக்கு அப்பளம் தேவைகள் எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒயிட் லேபிளில் கூட நாங்கள் பண்ணித்தர ரெடியாக இருக்கோம். எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு ஆர்வம் இருக்கவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். அவங்க உங்கள் நேம்லேயே நாங்கள் வந்து போட்டு தர்றோம். அப்பளம் குவாலிட்டிக்கு நாங்கள் கேரண்டி. உங்களோட அப்ப அப்பள தேவைக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் குறிச்சிக்கோங்க. Nine seven one five four five four nine seven three. இன்னொரு முறை சொல்கிறேன், nine seven one five four five four nine seven three. Sir meeting attend பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கு அமோக வளர்ச்சி அதெல்லாம் சொன்னீங்க. நாங்கள் இன்னும் அதை அனுபவிக்கலை. அதை அனுபவிக்கிற ஏக்கத்தோடையும் எதிர்பார்ப்போடையும் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
Thank you.
வணக்கம். நம்ம ஸ்ரீ காயத்ரி தேவி அப்பளம் அண்ட் KGS masala அதுலேருந்து நம்ம பேசிகிட்ருக்கோம். என் பேரும் செல்வி தான், எங்கள் அத்தை பேரும் செல்வி தான். Thank you sir. நம்ம மசாலா வந்து என்னென்ன நம்ம ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம லான்ச் பண்ணது வந்து பிரியாணி மசாலா. இந்த மசாலா எப்படின்னா, நீங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ரொம்ப ஈஸி மெத்தட். நிறையா பேருக்கு வந்து ம பிரியாணி டேஸ்ட்டாக கிடைக்காது. ஏன்னா அதை நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப பிரியாணி லவ்வர். எங்களோட நேமே வந்து கேஜிஎஸ் பிரியாணி லவ்வர், அதுதான் நம்மளோட பிராண்ட் நேம். ஸோ எல்லாருக்குமே பிரியாணி டேஸ்ட்டாக கிடைக்கணும்னு நான் சொல்லிவிட்டு எங்கள் அத்தை தான் எல்லாமே ரெடி பண்ணாங்க. நான் வந்து அதை வெளியே தான் கொண்டு வந்திருக்கேன். பட் இதோட டேஸ்ட்டுக்கு வந்து எங்கள் அத்தை தான் reason. Thank you sir. Non veg biryani பொடி, வெஜ்ஜு பிரியாணி பொடி, Chinthamani சிக்கன் மசாலா, மதுரை தண்ணி குழம்பு, சால்னா மசாலா, மீன் ஃப்ரெஷ், அதாவது மெரினா மீன் ஃபிஷ் ஃப்ரை, அதுவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம லான்ச் பண்ணுறது வந்து முருங்கை க்ரீன் டீ. நம்ம இன்னும் அதுக்கு வந்து லேபில் கொடுத்துருக்கோம். நம்ம அடுத்த டெஸ்ட் வந்தோன்னா நம்ம லான்ச் பண்ணிடுவோம். இந்த ஒரு கன்சிடென்ட்க்கு வர்றதுக்கு வரவே இல்லை. நிறையா தடவை அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி ஃபெயிலியர் ஆகிட்டு இருந்தோம் சார். அன்ஃபார்ச்சுனேட்லி பிஃபோர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நம்மளுக்கு இந்த ஒரு ஃபார்முலா கரெக்டாக கிடச்சிச்சு. உண்மையிலே லக்லி தான் நமக்கு இதை சொல்கிறோம். இந்த இடத்துல ப்ராடக்ட் நம்ம சேல்ஸ் ஆகும்னு நினச்சி பார்க்கல. நாங்கள் யதார்த்தமாக சும்மா நம்ம சாம்பிளுக்கு தான் கொண்டு போகிறோன்னு கொண்டு வந்தோம். நிறையா ப்ராடக்ட் சேல்ஸும் ஆயிடுச்சு. And thanks sir. Ah Chinthamani chicken வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் சார். யார் வேணால் செய்யலாம். அதுவும் பேச்சுலர்ஸ், நம்ம வெளியூர்லேருந்து இங்கேருந்து வேலை பார்க்குறவங்களுக்கு நம்மளோட உள்ளூர் சாப்பாடு டேஸ்ட் கிடைக்காது. மதுரை சாப்பாடு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும். இந்த பொடி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை அடுத்த தடவை எல்லாருமே வாங்குவாங்க, கேட்டே வாங்குவாங்க. சார் குரூப்பில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நிறைய ஆர்டரும் எங்களுக்கு வந்துட்டுருக்கு. இப்போ நிறையா பேர் என்கொயரியும் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப thank you sir. நான் இதை நினச்சி பார்க்கல, நான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு. அது மட்டும் மசாலா white labelling அட்டையிலையும் போட்டு தரோம், சரத்துலேயும் தரோம். நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்க ஷாப்பு நீங்கள் ரீட்டைல் பண்ணணும், ஹோல்சேல் பண்ணணும், இல்லை உங்கள் நேமில் நீங்கள் போட்டு கேட்கணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணித்தர ரெடியாக இருக்கோம். எல்லாத்துக்கும் உங்களோட பிராண்டிங் நேமில் நாங்கள் போட்டு தர ரெடியாகவும் இருக்கோம். கம்மியான ப்ரைஸில், அதாவது மசாலாவில் எயிட் ஹண்ட்ரட் நீங்கள் கையில் வச்சுருந்தாலே உங்கள் பிஸ்னஸை இன்றைக்கே கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா இதில் எயிட் ஹண்ட்ரட் இருந்தால் போதும். Eight hundred above one lakh வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம் இந்த பிஸ்னஸில். டேஸ்ட்டுக்கும் குவாலிட்டிக்கும் உங்களுக்கு சரியான முறையில் செய்கிறதுக்கும் நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதுணையாக இருப்போம். நீங்கள் எந்த மாதிரியும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் சொல்லுவேன், eight seven five four nine double eight four eight one. Thank you sir.
என்ன நண்பர்களே, திருமதி செல்வி அவங்க மருமக செல்வி இருவரும் அவங்களுடைய ப்ராடக்ட்லாம் எந்த விதத்தில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த அப்பளம்ன்றது என்ன சைஸ்லலாம் உருவாகிருக்கிறது, அதுக்கப்புறம் என்ன வெரைட்டியெல்லாம் பண்ணுறோம், அப்புறம் இதில் white labelling opportunities இருக்கிறது, இந்த இத்தனை ரூபாய்க்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி தாராளமாக நீங்கள் ஆரம்பிக்கலாம். அப்புறம் ஏதாவது கேட்ரிங் ஆர்டர்ஸ், ரெஸ்டாரண்ட் ஆர்டர்ஸ் இருந்தால் கூட நீங்கள் பல்காகவே எடுத்து செய்யலாம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்களுடைய மருமகளும் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன வகையான மசாலா பொடிக்கெல்லாம் தயாரிக்கிறோம், அதுக்கப்புறம் முக்கியமாக வந்துட்டு கேஜிஏ பிரியாணி லவ்வர் அப்படின்னு பேரே வச்சு நாங்கள் வந்து இந்த மசாலா பவுடர்ஸ் தயாரிக்கிறோம். இது வெஜ்லேயும் இருக்கிறது, நான்வெஜ்லேயும் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து மதுரை தண்ணி குழம்பு சால்னா, அப்புறம் சிந்தாமணி சிக்கன் மசாலா, இப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களும் வந்துட்டு white labelling opportunities இருக்குது அப்படின்றாங்க. அப்போ இந்த ப்ராடக்டை நீங்கள் வாங்கி விற்கணும் அப்படின்னு விரும்பினாலோ, இல்லை இதை சொந்த பர்பஸுக்கு வேணும் அப்படின்னு விரும்பினாலோ, இல்லை இது ஒயிட் லேபிளிங்காகவே செஞ்சு நீங்களும் பிஸ்னஸ் பண்ணலாம்னு விரும்பினாலோ தாராளமாக நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இது போல் நிறைய தொழில் முனைவர்கள் நம்முடைய சேனலில் இப்போ வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.